குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது இல்வாழ்க்கையும் இரண்டாமிடமும். இந்த இல்வாழ்க்கை இரண்டாம் இடம் பற்றி இந்த பதிவில் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானத்தின் வழி இல்வாழ்க்கை என்ற குடும்பம் என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். லக்னத்திற்கு இரண்டாம் இடம், ராசிக்கு இரண்டாம் இடம், சூரியனுக்கு இரண்டாம் இடம் ஆகிய மூன்று வகையான இரண்டாம் இடங்களை கொண்டு குடும்பஸ்தானத்தை பற்றி ஒரு முடிவுக்கு வர முடியும் என்பது ஜோதிட வல்லுநர்களின் முடிவு. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் உற்சாகம் கிடைக்கும். அடுத்த பதிவுகள் தருவதற்கு எனக்கு ஏதுவாக இருக்கும். நன்றி. முன்பு சொல்லப்பட்ட மூன்று வழிகளிலும் ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பலம் இழந்து இருந்தால் குடும்ப அமைப்பு அல்லது குடும்பம் என்ற ஒன்று இல்லை என்று முடிவு செய்து கூறலாம். இந்த அமைப்பு தனித்து வாழும் தன்மையை, அதாவது குடும்பம் இல்லாத தன்மையை ஏற்படுத்திவிடும் என்றுதான் நம்ம கூற வேண்டும். இரண்டாம் இடத்து அதிபதி உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்று இருந்தாலோ, இரண்டாம் இடத்தை உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்ற கிரகமோ அல்லது கிரகங்களோ பார்த்தாலோ, இரண்டாம் இடத்தில் உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்ற கிரகமோ அல்லது கிரகங்களோ இருந்தாலோ குடும்ப பாக்கியம் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும் என்றே நாம் கூறலாம். இரண்டாம் இடத்து அதிபதி நீச்சம் முதலான வழிகளில் பலமிழந்து இருந்தாலோ, இரண்டாம் இடத்தில் நீச்சம் முதலான வழிகளில் பலமிழந்த கிரகமோ அல்லது கிரகங்களோ இருந்தாலோ, இரண்டாம் இடத்தில் நீச்சம் முதலான வகைகளில் பலமிழந்த கிரகமோ அல்லது கிரகங்களோ பார்த்தாலோ குடும்பஸ்தான பலம் கெடும். அதனால் குடும்பம் இல்லாது போதல், குடும்பத்தில் பிரிவு, குடும்பத்தில் எப்போது பார்த்தாலும் சண்டைக்கும் சச்சரவுகளுக்கும் இருத்தல் முதலான பலன்கள் நடைபெறும் என்று கூறுதல் வேண்டும். இரண்டாம் இடாதிபதி நீச்சபங்க ராஜயோகம் அடைந்தால் நன்மைதான் விளையும் என சிலர் கூறுவார்கள். முழுமையான நற்பலன் ஏற்பட வாய்ப்பில்லை. இரண்டாம் இடாதிபதி நீச்ச பங்கம் அடைந்திருந்தால் முதலில் குடும்பம் ஏற்பட்டும் அதன் பிறகு எல்லா விதமுமான சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். இறுதியில் இந்த அமைப்பை உடையவர்கள் குடும்பத்தில் பற்று இல்லாமலோ அல்லது குடும்பத்தில் பொறுப்பில்லாத தன்மையுடனோ இவர்கள் இருப்பார்கள். ஆக இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்தில் உள்ள கிரகம், இரண்டாம் இடத்து அதிபதியாக வருகின்ற கிரகம், இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற கிரகம் ஆகிய இவைகளை கொண்டும் இவைகள் இருக்கின்ற பலத்தினது நிலையை கொண்டும் குடும்ப வாழ்க்கை அல்லது இல்வாழ்க்கை சிறப்படையுமா தாழ்வடையுமா என்று கண்டறிந்து கூற முடியும்.
இரண்டாம் இடத்தின் மேன்மையே ஒருவரது இல்வாழ்க்கையை சிறப்புடையதாக செய்கிறது என்று கூறினால் மிகையாகாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.